தாட்சாயினி, தாட்சாயினி, ஒரு கப்பு காப்பி எடுத்துட்டு வாமா. தாட்சாயினி, வர இருங்கத்த. நீங்க வேற சும்மா காப்பி காப்பி நீ எப்ப பார்த்தாலும். இப்ப என்ன கேட்டுட்டு எப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி வருது வருது அங்க இருந்து. ஆஹ் அம்மா, நீ ஒண்ணும் போட்டு எடுத்துட்டு வர தேவையில்ல. முருகன் இருந்தா அவன் கிட்டயாச்சும் கொடுத்து விடு. முருகனை நான் போய் திருச்செந்தூர்ல தான் புடிச்சு எடுத்துட்டு வரணும். ஆமா, முருகன் ஏதோ இங்க இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவன் தான் மூணு நாள் லீவ் சொல்லிட்டு போயிட்டார்ல, அப்புறம் என்ன? ஐயா ஆமால, அவனோட பேத்திக்கு காது குத்துன்னு சொல்லிட்டு போனான். சின்ன வரலையோ அவன். நான் வேற அவசரப்பட்டு காப்பி வேண்டாம் தான் சொல்லிட்டேன். நீ எடுத்துட்டு வர வேண்டான்னு. சிப்பி என்ன சொல்றது? சிப்பி கேட்டா சொல்லுவா இல்ல, நீங்க தானே வேண்டாம் முருகன் கிட்ட கொடுத்து விடுங்கன்னு. சரி கேப்போம், வேற என்ன பண்ண. தாட்சாயினி எம்மாடி வர இருங்கத்த. சை, ஒரு காப்பி கேட்கறதுக்கு இப்ப என்ன வரத்து வர எம்மா. ஷோ கடவுளே, மாமியாருக்கு அங்கங்க நடுங்கி போய் தான் கிடக்காங்க. இவதான் என் தலை மேல ஏறி ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கா. எனக்கு மாமியார் இல்லாத குறைய இவதான் தீர்த்து வைக்கா. போன வர எடுத்து தொலைய மாட்டேங்கிறான். சின்னதான் பண்ணி மயக்கவாளுங்களோ தெரியல. ஆமா சி, இவளுங்களா என்னத்த சொல்லுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. வரும்போது யாரு ஏசிக்கிட்டு வரான்னு தெரிய மாட்டேங்குதே. காப்பி கேட்டதுக்குன்னு நம்மளையா சும்மா நான் காதுல தூக்கி போனை வச்சுக்கிட்டு நம்மளதான் ஏசிக்கிட்டு வராளோ. சரி, காப்பி போட்டு எடுத்துட்டு வந்தாலே அது வரைக்கும் போதும். காப்பி குடிச்சிட்டு சத்தம் காட்டாம இருந்துக்கோ. செம்மையம்மா ஒரு நாள் கூட விட மாட்டாளுங்கம்மா. பெத்த பிள்ளைய கூட இருக்க வைக்க முடியல. வேலை வெட்டி செய்ய வேண்டாம் போல. இவளுங்க முந்தானியே புடிச்சுக்கிட்டு அலையணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாளுங்க போல. போன் பண்ற இவன் எடுத்து தொலைறானா பாரு. என்னத்தை தான் சொல்லுறதுன்னு தெரியல. எனக்கு வாச்சதும் அப்படிதான் இருக்கு, வந்ததும் அப்படிதான் இருக்கு. என்னத்த சொல்லுறதோ தெரிய மாட்டேங்குது. இன்னும் காப்பி இப்படிங்க எவ்வளவு நேரம் நீட்டிக்கிட்டே நிக்கிறது? ஆ கொடுமா கொடு, மூஞ்சில புடிச்சு ஊத்தி விடாத. ஆ என்ன பார்த்தா உங்க மூஞ்சில ஊத்துற மாதிரியே தெரியுது. யாருக்கு தெரியும், நீ செஞ்சாலும் செய்வே. ஒரு கப்பு காப்பி கேட்டதுக்கு உனக்கு இந்த வரத்து வருது. ஆஹ் போன்ல சும்மா காதுல தூக்கி வச்சுக்கிட்டு இந்த வரத்து வந்துட்டு இருக்க போல. ஹலோ ஹலோ, யாரு மருமவுல? ம் யார்கிட்ட பேசுவேன்? உங்க பேரண்ட் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் போனை பண்ணி. யானத்தான் சொல்றதுன்னு தெரியல. என்னாச்சு காலையில இவ்வளவு கோவமா இருக்கா? அவன் காலையிலேயே ஆளை காங்கலையா, இன்னும் வரலன்னு சொல்லிட்டு ஏசிக்கிட்டு கிடைக்கியோ. வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பானா இருக்கும் ஆஸ்பத்திரியில. ஆமா நீங்க பாத்தீங்க அவன் வேலை செஞ்சதே. போங்க நீங்க வேற வாயில ஏதாச்சும் வந்துரு போது. சாரு நாலு மணிக்கு ஆஸ்பத்திரியில இருந்து வந்தாச்சு வீட்டுக்கு. அப்புறம் மணி எட்டு தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன தூங்கட்டும் பிள்ளை. பிள்ளைக்கு வீட்டுல இருக்க பிள்ளைக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அடி கூறு கெட்டவளே, நல்ல தாய் தானே நீ. ஆமா வீட்டுல இருக்கிறவனுக்கு போன் பண்றதுக்கு எனக்கு பைத்தியம் முடிச்சு போயிருக்கு பாருங்க. நீங்க வேற சும்மா இருங்கத்த. அவன் அணுவை பாக்கணும்னு சொல்லிட்டு காலையிலேயே ரோசனை தூக்கிட்டு போயிருக்கான். அணுவை பக்கம் போயிருக்கானா? ம் ஆமா ஆமா மருமவள, அவங்க வீட்டுல இன்னைக்கு திருவிழா வந்துருங்கன்னு சொன்னாங்க குடும்பத்தோட. நான் அவங்க கிட்ட சொல்லணும்னு நினைச்சு மறந்துட்டேன். ஐயோ ஏழு மணிக்கு திருவிழா மருமவள, கிளம்பிடு என்ன எல்லாருமா போயிட்டு வந்துருவோம். எது காலையில ஏழு மணியா? அடி கூறு கட்டவள, காலையிலனா இப்ப எப்படி சொல்லுவேன், ராத்திரி தான். ம் ராத்திரி தானே. இப்ப உங்க பேரண்டிக்கு என்ன காலையில போயிட்டு அங்க இருக்கணும்னு அவசியம்னு கேக்குறேன். ஆஸ்பத்திரியில அவ்வளவு வேலை கிடக்கான், இவன் என்னத்துக்கு அங்க போய் கிடக்கணும்? ஏன் டீ இருந்தா என்ன, பொண்டாட்டி அங்கதானே இருக்கா, அவன் பொண்டாட்டிய பாக்கணும்னு போயிருப்பானா இருக்கும். ஆமா இவனை நம்பி லட்ச கணக்குல ஆஸ்பத்திரி கட்டி போட்டா இவன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி முந்தண்ணி பிடிச்சிட்டு தெரிய வேண்டியதுதான். இங்க வேற அமைதியா இருங்க. எத்தனை வாட்டி போன் பண்றேன், போன் எடுக்கிறானா பாருங்களேன். போன் எடுத்துட்டு கட் பண்ணியாச்சு. எத்தனை முறைக்கு போன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். சரி இப்ப எதுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்கா? அவன் அங்க நிம்மதியா இருக்கட்டும் உனக்கு கொப்பல போல அப்படிதானே? ஏன் உன் முந்தாண்டி பிடிச்சிட்டு சுத்தணும்னு நினைக்கிறியோ நீ? அத்த அமைதியா இருந்துருங்க சொல்லிட்டேன். என் வாயில் நல்ல நல்ல வார்த்தையா வந்துரும் சொல்லிட்டேன். அமைதியா இருந்துருங்க. ஹலோ ஹலோ, போன் அட்டன் பண்ணிட்டு பேசணும். ஆமா காதுலயே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஹலோ ரோசன், நீ ஏன் போன் எடுத்திருக்கா? ரோசன் மாமா கிட்ட போனை குடு. ஹலோ சம்மந்தி, நான் தான் அனுக்கு அம்மா பேசுறேன். ரோசன் குட்டி இல்ல சம்மந்தி, நான் தான்.
அதானே பார்த்தேன், கொஞ்சம் கூட அறிவுன்றது இல்லாம போன் அட்டன் பண்ணிட்டு பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியாது. தாட்சாயினி யார் போன்ல? ம் அனுக்கு அம்மா. அது இல்ல சம்மந்தி, இந்த போனை எப்படி அட்டன் பண்ணி பேசணும்னு தெரியல. கைய வச்சேன், ஏதோ அட்டன் ஆன மாதிரி பீப்புன்னு சத்தம் கேட்டுச்சு. அதான் என்னன்னு தெரியலையேன்னு காதுல வச்சு பேசுறாங்களா இல்லையான்னு பார்த்தேன். போன் ரொம்ப நேரமா அடிச்சுட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் சம்மந்தி. மாப்பிள்ளை போனை கீழே சார்ஜ் போட்டுட்டு வச்சுட்டு போயிட்டாரு. அதான் சம்மந்தி நான் எடுத்தேன். என்னாச்சு சம்மந்தி, ஏதாச்சும் பிரச்சனையா? ம் ஆமா பிரச்சனை தான். உன் பொண்ணை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து பிரச்சனை தான். ஆளை பாரு, ஆளை வந்துட்டான் பிரச்சனையா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏமா முதல்ல போன் எடுத்துட்டு போயிட்டு அவன் கிட்ட குடுமா. இதோ மாப்பிள்ளை கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்குற சம்மந்தி, கோவப்படாதீங்க. அதானே நாய் வாழ நிமித்த முடியுமா என்ன? அத்தை பாத்து பேசுங்க. ம் உன் கூடயே இருக்கேன், அத்தை நொத்த சொத்தன்ட்டு எல்லாமே உரிமையா பேச செய்யற. நான் உன்ன ஒரு வார்த்தை சொன்னதுக்கே பாத்து பேசுங்கிற. அவங்களுக்கு உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லு. ஆஹ் சம்மந்தம் பண்ணிருக்கீங்க தான் ரெண்டு பேரும். இதுக்கு முன்னாடி நீ ஏதாச்சும் சோறு பொங்கி எடுத்து போயிட்டு அவங்களுக்கு கொடுத்திருக்கியா? இல்ல அவங்க வீட்டுல இருந்து அவங்கள கூட்டிட்டு வந்து இங்க வச்சு பாத்திருக்கியா சொல்லு. ஏதாச்சும் உனக்கு உறவு முறையை தவிர உனக்கும் அவங்களுக்கும் பழக்க வழக்கம் இருக்கா? இப்படி மூஞ்சால வச்ச மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறா. முதல்ல இப்படி பேசுறதை நிறுத்து. இப்ப என்னத்துக்கு நீ அவனை இந்த அங்க இருந்து கலப்புற ஒரு எண்ணத்தோடய போன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஐயோ கடவுளே, என்ன பிரச்சனைன்னு வர தெரியலையே. இவங்க வர கோவமா பேசுறாங்க. அனுவை முதல்ல கூப்பிட்டு சொல்லுவோம். அனு, அனு கொஞ்சம் கீழே இறங்கி வாமா. அனு.
சின்னம்மா என்னாச்சு? என்னம்மா என்னம்மா ஒரு மாதிரி சோகமா இருக்க? ஏதாச்சும் உடம்புக்கு முடியல? அவரை கூப்பிட ஹாஸ்பிட்டல் போகுமா?
அனு அதெல்லாம் இல்லம்மா, மாப்பிள்ள போனை சார்ஜ் போட்டுட்டு இங்கே வச்சுட்டு போயிட்டாரு. ரொம்ப நேரமா போன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சா, சார்ஜ்ல இருந்து எடுக்கும் போது இந்த பச்சை கலர்ல எதையோ ஒன்ன புடிச்சு அழுத்தி விட்டேன். அது அட்டன் ஆயிட்டு போல போனு. உங்க மாமியார் தான் போன் பண்ணி பேசுறாங்க, கோவத்துல இருக்காங்க, என்னன்னு தெரியல. அதான் உன்னை கூப்பிட்டேன். மாப்பிள்ளை கிட்ட போன் எடுத்துட்டு போய் கொடு.
ம் சரிம்மா. உன்ன ஏதாச்சும் சொன்னாங்களாமா?
அதெல்லாம் எதுவும் சொல்லலடி. மாப்பிள்ளை கிட்ட போனை கொடுங்கன்னு தான் சத்தமா பேசுனாங்க. இந்த போனை எடுத்துட்டு போயிட்டு முதல்ல மாப்பிள்ளை கிட்ட சீக்கிரமா கொடு, என்னன்னு தெரியல, அங்க ஏதாச்சும் பிரச்சனையா என்னன்ட்டு. இங்க நின்னு விளாவறிய பேசுறதுக்கு ஞாபகம் இல்லையதா?
ஆமா, என்கிட்ட மட்டும் கோவப்படு.
சின்ன பிரச்சனைன்னு வர தெரியலையே. உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னத்துக்கு போனை பண்ணி அவனை இங்க வர சொல்லிக்கிட்டு இருக்கா நீ? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா அத்தை? அவன்கிட்ட தானே போன் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் விளாவறியா சொல்றேன். சின்ன ஜென்மமோ நீலாம்.
ஹலோ ஷாம்குமார்.
ஆ சொல்லுங்க ரேஷ்மா.
ஷாம்குமார், நேற்று அட்மிட் பண்ணியிருந்தோம்ல ராக்கி பேஷண்ட், அவர் பிரெயின் டெட் ஆகுற சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்னு ரீனா ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஜூனியர் மட்டும்தான் இருக்காங்க. கொஞ்சம் நீங்க போயிட்டு எமர்ஜென்சி ஹேண்டில் பண்ணிக்க முடியுமா அந்த கேஸை? நான் ரகு ஹேண்டில் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தேன். அவன் ஃபோர் ஓ கிளாக் கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்கான். அது எனக்கு தெரியவே தெரியாது. கொஞ்சம் சீக்கிரமா போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ப்ளீஸ்.
இல்ல ரேஷ்மா, நான் நைட் ஷிஃப்ட் இங்க அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் இங்க தான் இருக்கேன்.
புரியல, என்ன சொல்றீங்க?
ம் ஆமா, நைட் ஷிஃப்ட் நான் பாத்துட்டு தான் இருக்கேன். ரகு ஆல்ரெடி ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க எங்ககிட்ட. அதனாலதான் அவர் கிளம்புனாரு.
ஓ அப்படிங்களா, சரி ஓகே. அவருக்கு ஃபர்தரா பண்ண வேண்டிய செக் எல்லாமே பண்ணியாச்சா?
ம் ஆமா, லென்ஸ் செக் பண்றது, நெக்ஸ்ட் வந்து வாட்டர் டெஸ்ட் பண்றது, ஆக்சிஜன் டெஸ்ட் பண்றது எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாமே ஃபெயிலியர் தான்.
என்ன சொல்றீங்க, ஃபெயிலியரா?
ஷா ரேஷ்மா, த்ரீ ஓ கிளாக்ல இருந்து நாங்க அப்சர்வேஷன்ல வச்சுட்டு தான் இருக்கோம். எயிட் ஓ கிளாக் உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபர்தரா வென்டிலேஷன்ல வச்சு நம்ம ஆக்சிஜன் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரொசீட் பண்றதுக்காண்டி அவங்க ஃபேமிலி மெம்பரை இன்வைட் பண்ணிருக்கோம்.
Ventilation process.
சரி ஓகே, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா வரேன் சரிங்களா? வென்டிலேஷன் ப்ராசஸை சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணுங்க. அதிகபட்சம் twenty to twenty five minutes ஆகும் நான் வர்றதுக்கு, ஓகேங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் எமர்ஜென்சி கேஸ்ல வச்சு அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. ம் இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், ஜெனிஃபருக்கும் தெரிய வேண்டாம். நான் வந்து பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன்.
ஆ ரீனா சொன்னாங்க நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. நான் ஓகே, நான் சொல்லிக்கிறேன்.
ஆ okay, thank you Ramkumar. அம்மா அம்மா
சின்னடி அம்மா கூப்பிடுறாங்கன்னு போயிட்டு என் போன் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன், என்னாச்சு?
ஐயோ அத்தை லைன்ல தான் இருக்காங்க, பேசுங்க.
லைன்லையா?
ம் ஆமா.
அனு எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துட்டு வரியா?
ம் சரி, நீங்க பேசுங்க.
ஆ ஹலோ சொல்லுமா.
என்ன ரகு உன்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு? ஷோ கடவுளே, நல்ல படிப்பு படிச்சிருக்க, ஆஸ்பத்திரி ரன் பண்ற அளவுக்கு அறிவு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா உன் பொண்டாட்டி விஷயத்துல மட்டும் யானா இப்படி இருக்கியோன்னு தெரிய மாட்டேங்குது. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு என்னதான் உனக்கு பிரச்சனையோ? ஏல ஆஸ்பத்திரியை பாத்துக்க சொல்லி உன்கிட்ட சொல்லிட்டு வந்து அப்படியே அம்போடு போட்டுட்டு வந்துட்டியோ? இங்க காலையில வச்சு ரேஸ்மா டென்ஷன்ல சுத்திக்கிட்டு கிடக்கா. அங்க யாருக்கும் ஆக்சிடென்ட் ஆகி சேர்த்து வச்சிருந்தாமே, அவனுக்கு ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்கான். ரேஸ்மா கிளம்பணும்னு சொல்லிட்டு இங்க குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா. சீக்கிரமா கிளம்பி வா.
இங்க பாருமா, அதெல்லாம் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் சரியா?
ஐயோ ரகு, நேத்து தான் சொல்ல தானே செஞ்சேன். ஒரு வண்டி சர்வீஸ் கொடுத்துருக்கு, மூணு நாள் கழிச்சு தான் வரும்னு சொல்லிட்டு புல்லட் மட்டும் தான் நிக்குது. வண்டி காரை நீ தூக்கிட்டு போயிருக்கா.
ஷோ மறந்து போய் கார் தூக்கிட்டு வந்துட்டோமா. ரகு ஷோ ரோஷனை கூட்டிட்டு வந்தேன்ல, அந்த ஞாபகத்துல கூட்டிட்டு வந்துட்டோமா. சரி நான் உடனே கிளம்பி வரேன் இரு.
தயவு செஞ்சு சீக்கிரம் வா ரகு, அவ டென்ஷன்ல கத்திக்கிட்டு இருக்கா கீழே.
சரி சரி நான் வரேன், போனை வை. சிவா கிட்ட வர ஈவினிங் வரைக்கும் இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டேனே, இப்ப என்ன பண்றது?
ரகு அத்தை கிட்ட பேசிட்டீங்களா? டென்ஷன்ல பேசினாங்கன்னு சொன்னாங்க அம்மா. என்னாச்சு ரகு, ஏதாச்சும் பிரச்சனையா?
இப்ப பிரச்சனைன்ட்டு உடனே கிளம்பியும் போக முடியாது. சிவகிட்டே ஏதாச்சும் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ஆஹ் அதெல்லாம் இல்ல அனு, இங்க வா.
நாங்க தண்ணி குடிங்க.
தண்ணி குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆஹ் இப்போ ஹாஸ்பிட்டல்ல ஒரு எமர்ஜென்சி கேஸு, நான் இப்போ கிளம்புறேன் சரியா? தப்பா எடுத்துக்காத அனு, மூஞ்சி அப்படி வைக்காதடி. உண்மையாவே தான் எமர்ஜென்சி கேஸு. நான் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு வேற ஷிஃப்ட் டாக்டர் மாத்தி விட்டுட்டு வந்தேன். இப்போ ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், நான் உடனே போய் ஆகணும். ரேஷ்மா வர வீட்டுல கிளம்பி இருக்கா, அவளை பிக்கப் பண்ணிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் சரியா? ம் நான் ஈவினிங் முடிஞ்ச அளவுக்கு வர ட்ரை பண்றேன் ஓகேவா? தப்பா எடுத்துக்காத.
ம் சரி ஓகே.
மூஞ்சி அப்படி வச்சுக்காத அனு, நான் தான் சொல்றேன்ல கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்னு சொல்லிட்டு. போகும்போது போயிட்டு வாங்கன்னு சொல்லு ப்ளீஸ். ஏதாச்சும் சின்ன கேப் கிடைச்சா கூட உன்னை தேடி ஓடி வரல அனு, உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு. நான் என்ன வேணுக்கு நான் பண்றேன், உன் கூட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. எனக்கும் உன் கூட இருக்கணும்னு ஆசைதான், ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல இங்க இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோ சரியா? ம் ஆஹ் உங்க அம்மா கேட்டாங்கன்னா சொல்லி ஏதாச்சும் சமாளி ஓகே? வீட்டுல சண்டை அப்படின்லாம் சொல்லாத.
அப்ப வீட்டுல சண்டையா?
ரகு, என்னடா உளறிட்டு இருக்க? வீட்ல ஏன் சண்டை? வீட்ல சண்டை இல்ல, அஹ் ரேஷ்மா தான் டென்ஷன் ஆயிட்டா போல, ஹாஸ்பிட்டல்ல அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி. அஹ் நான் உடனே கிளம்பணும், சரியா? தப்பு எடுத்துக்காத. அஹ் பார்த்து இருந்துக்கோ. முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் வர ட்ரை பண்றேன், சரியா?
ம் சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. அத்தை கோவப்பட்டாங்களா வர சொல்லி?
சரி லூசு, அதான் சொல்றேன்ல, அம்மா கோவப்படுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. ஹாஸ்பிட்டல் விஷயத்தினாலதான் கோவப்பட்டாங்க. நான் இங்க வந்தது நினைச்சுலாம் கோவப்படல. அஹ் நீ எதுவும் லூசு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காத. ரோஷனை பாத்துக்கோங்க, சரிங்களா? ஆ ரோஷன் இருந்துப்பான், நீ இருக்கல்ல, அதனால அவன் இருந்துப்பான்.
ம் சரி ஓகே. ரகு, நீங்க இங்க வந்ததுனால அத்தை ஏதாச்சும் சொன்னாங்களா?
அதான் சொல்றேன்ல பைத்தியமே, அதெல்லாம் எதுவும் இல்ல. லூசு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காத. எனக்கு நேரமாச்சு, நான் கார் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு கார் சர்வீஸ் கொடுத்துருக்கு. சோ ரேஷ்மாவால போக முடியல ஹாஸ்பிட்டலுக்கு, அங்கேயே லாக் ஆயிட்டா. காலையில எயிட் ஓ கிளாக்ன்றதுனால கேபும் புக் பண்ண முடியலையா. இங்க இருந்து பத்து நிமிஷம் தானே, நான் போயிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிப்பேன், சரியா? ம் நீ பாத்துக்கோ, அஹ் ரோஷனை பாத்துக்கோ, சரியா? அவன் காலையில சாப்பிடல எதுவுமே. அவனுக்கு டிஃபன் ரெண்டு இட்லி மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அவனுக்கு உப்புமா ரொம்ப பிடிக்கும், அது ரெடி பண்ணி கொடுத்துரு, ஓகேவா? ஆ
ஆ அது நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், பிரச்சனை இல்லை. தண்ணி கேட்டீங்க, குடிச்சிட்டு போங்க.
சரி, இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
ரகு பார்த்து போங்க.
ஆ சரி.
ஆசையா இருந்தேன் சின்னக்கு என் கூடயே இருப்பீங்கன்னு சொல்லி, பாதிலேயே விட்டுட்டு போறீங்க, போங்க.
சின்னத்தை சொன்னீங்க, அவளை என் மவன் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க அத்தை, வார்த்தையை வேணா முன்ன பின்ன அப்படி பார்த்து பேச மாட்டேன்னா அது நான் ஒத்துக்கிறேன். என் வாயில இருந்து வர வார்த்தை மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி தான் வருதுன்னு சொல்லி நான் என்ன பண்றது? அந்த மாதிரி தான் நானும் பேசி தொலைகிறேன். எவ்வளவோ முயற்சி செய்யதான் செய்யறேன், இருந்தாலும் அப்படி வருது. ஆனா அதுக்காண்டி நான் ஒன்னும் மகனையோ மருமகளையும் பிரிக்கணும்னு நினைக்கல. அன்னைக்கு அப்படி பேசணும்னா ஆடி மாசம் கொண்டு போய் அவ அம்மா வீட்டுல விட்டுருக்கு. மெனக்கட்டு அங்க இருந்து கிளம்பி இங்க வந்திருக்கா. நாலு பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஆஹ் இல்ல என்ன சொல்லுவாங்க? நீங்க ஒத்துப்பீங்களா சொல்லுங்க? ஆஹ் நீங்க ஒத்துப்பீங்களா? நான் வந்திருந்தா ஒத்துக்க மாட்டீங்கல்ல? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம், அப்படிதானே? அந்த கோவத்துலதான் அன்னைக்கு பேசினேன். ஒத்துக்கிறேன் அத்தை, ரேஷ்மாவோட வாழ்க்கையும் அந்த மாதிரி ஆயிட்டு. அன்னைக்கு காலையிலேயே அவங்க அம்மா போன் பண்ணி இந்த மாதிரி சொன்ன உடனே இவளும் ஒத்துக்க மாட்டேன்னு பிடிவாதத்துல இருந்தா. கொஞ்சம் மனசங்கடத்துல பேசிட்டு இருந்தான் முன்ன பின்ன வார்த்தையை விட்டு. அதுக்காண்டி இன்னைக்கு ஒன்னும் அவன் பொண்டாட்டியை பார்க்க போன உடனே அப்படியே போயிட்டானே, இங்க புடிச்சு இழுத்து வச்சுக்கணுமே அப்படின்ற எண்ணம் எனக்கு இல்ல. ம் ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப எமர்ஜென்சி கேஸ்ன்னு ரேஷ்மா காலையிலேயே குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப கண்டி நான் போன் பண்ணி சொல்லலன்னு வச்சுக்கேன், அவன் அங்க இருந்து வரவே மாட்டான். ரேஷ்மா இங்க இருந்து போறதுக்கு வண்டி இல்லைன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கா கீழே. அவளும் போன் பண்ண மாட்டான். இந்த மொத்த கோபத்தையும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் போன் பண்ணி சொன்னேன். இன்னைக்கு என் மகன் என்ன தப்பா நினைச்சா கூட எனக்கு பிரச்சனை இல்ல. என்ன அக்கா தம்பிக்குள்ள சண்டை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். ஹம் நான் ஒண்ணும் அந்த அளவுக்கு கெட்டவெல்லாம் இல்ல. அணு விஷயத்துல வேணா முன்ன பின்ன நடந்துக்கலாம், உங்ககிட்ட வேணா முன்ன பின்ன பேசலாம். ஆனா என் மொவனும் என் மொவ விஷயத்திலயும் நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவனை போன் பண்ணி இங்க வர சொன்னேன். ஏன் காலையிலே போனானே, எனக்கு தடுக்க தெரியாதா என்ன அங்க போக கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைய தூக்கிக்கிட்டு நிக்கான். காலையிலேயே போகணும்னு சொல்லிட்டு. போறதா இருந்தா நீ மட்டும் போல, பிள்ளைய கொடுத்துட்டு போன்னு சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைச்சீங்க? சொல்லுங்க அத்தை, எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி சொன்னா அவன் என்ன அடிச்சு மலத்திடுவானா என்ன என்ன? ஆ அம்மாவே அடிக்கிற அளவுக்கு அவன் துணிஞ்சிட்டானா? சொல்லுங்க அத்தை. நான் ஒண்ணும் அந்த அளவுக்கு மோசமானவளா இல்ல. காலையிலே போனோம் நின்னா போயிட்டு வா நானும் தான் சொல்லி செஞ்சேன். அதுக்கப்புறமா இவ வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆஸ்பத்திரியில பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஆஸ்பத்திரியில பிரச்சனைன்றப்போ அங்க போயிட்டு இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு போயிட்டு அவன் பொண்டாட்டி கிட்ட கொஞ்சிக்க வேண்டியதுதான். ஆமா, எப்ப பாரு என்னையே சொல்ல வேண்டியது குறை.
சிவா வேற ஒருத்தி எம்மா எம்மான்னு ஓயாம கத்திக்கிட்டு கிடப்பா. ஏ வர இருமா. இல்ல எனக்கு புரியல, இவளா வந்தா இவளா காட்டு கத்துன்னு கத்துனா ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்டேன். இதுதான் பிரச்சனை, அதனாலதான் அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன்னு சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு இவ ஏதோ நல்லவ மாதிரியும் நான் ஏதோ கெட்டவ மாதிரியும் சொல்லிட்டு போறா. இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குதுமா. சும்மா இந்த வீட்டுல ஆள் ஆளுக்கு அவங்கவங்க ராஜ்யம் தான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க போல. நம்ம வாய் திறக்க கூடாது போல. நம்மளுக்கு என்ன, ஒரு வாய் காப்பியை குடிச்சிட்டு அமைதியா கிடக்க வேண்டியதுதான்.
ஐயோ ஏன் தான் இப்படி கஷ்டப்படுறியோ எனக்கு தெரிய மாட்டேங்குது. உன்னை நினைச்சா ஒரு சைடு கோவமா வருது, இன்னொரு சைடு ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. இப்ப சொல்ல போற உண்மையை நீ எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா வேற வழி இல்ல, நீ இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இது அந்த கடவுள் எழுதின விதி. ஒருவேளை நீ மறுபடியும் ராக்கியை சந்திக்காம இருந்திருந்தா இந்த வலியும் வேதனையும் உனக்கு இல்லாம இருந்திருக்கும். நீ நிம்மதியா வச்சிருந்திருப்ப. சேர்ந்தா இப்படி அந்த கடவுள் உன்னை பாடாப்படுத்துறானு தெரிய மாட்டேங்குது.
சதீஷ், என்ன தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆஹ் அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. ஆஹ் அவ தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கா, ரொம்ப நேரமா கண்ணை மூடிக்கிட்டே இருக்கா. அதான் பயமா இருந்துச்சு. கிட்ட போய் எழுப்பி பார்த்தேன், எழுந்துக்கல. ஆஹ் யாராச்சும் வந்தாங்கன்னா ஆஹ் தண்ணி தெளிச்சு எழுப்ப சொல்லலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆஹ் யாரும் ஏதோ தப்பா பேசிடக்கூடாதுல்ல.
நீங்க லவ் பண்றது என்னமோ எனக்கு புரியுது, உங்க லவ்லாம். ஆனா அவ தான் அவனை லவ் பண்றாளே, இதுக்கு மேல என்ன பிரயோஜனம்? அதுவும் இல்லாம இப்போ இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அவனுக்கு ம் உங்களுக்கு புரியுதுல்ல?
ஸ்ரீனா, இந்த உண்மையை எப்படி அவ தாங்கிப்பா? அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதே அவளால தாங்கிக்க முடியல. நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், பச்சை தண்ணி கூட குடிக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கா. இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தானா அவளுடைய கண்டிஷன் இன்னும் மோசமாயிரும். அவனுக்கு ஏதாச்சும் ஆகுறதுக்கு முன்னாடி இவனுக்கு ஏதாச்சும் ஆயிரும். தயவு செஞ்சு ஏதாச்சும் அவளுக்கு கொடுங்க.
நீங்க என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ அவனோட சாப்பாடை நான் பிடிங்கி சாப்பிடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஏதோ அவளுக்கு சாப்பாடு தராத மாதிரி. நானும் அப்பத்துல இருந்து சாப்பிடுறதுக்கு எல்லாமே எடுத்துட்டு போய்கிட்டு தான் இருக்கேன். அவ வேண்டாம் வேண்டாம் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. வேற என்ன பண்றது? அழுதுகிட்டே இருந்தா. இப்ப கொஞ்ச நேரம் தான் படுத்திருக்கா. சரி கொஞ்ச நேரமாச்சும் ரெஸ்ட் எடுக்கட்டும், நானும் டிஸ்டர்ப் பண்ணாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவளா கண் முழிக்கட்டும், அப்ப வேணா ஏதாச்சும் தரலாம்.
இப்படியே விட்டா எப்படி? மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டானா, கான்சியஸ் இல்லாம போயிட்டுனா என்ன பண்றது?
சதீஷ், உங்க பாசம் எனக்கு புரியுது, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா ஒரு நாள் சாப்பிடுறதுனால எதுவும் ஆகாம இருக்க போறது இல்ல. ஒன்னும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்க. டாக்டர் தானே.
சின்னதா டாக்டர் படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு எதுவும் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்னா அந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்கும்னு அவங்க உங்களுக்கு வந்தாதான் தெரியும் ரீனா.
நீங்க மட்டும் என்ன, அவளாச்சும் பரவாயில்ல, ஒரே இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு மட்டும்தான் இருக்கா சாப்பிடாம. பட் ஆனா நீங்க அவனை மானிட்டரும் பண்ணிக்கிட்டு இங்க இருக்க ஓபி பேஷண்ட்டும் பாத்துக்கிட்டு அவனுக்கு அடிபட்டதுனால நீங்களும் சாப்பிடாம இருக்கீங்க. ஆக்சுவலா அப்படி இல்ல, இவ சாப்பிடாம இருக்கிறதுனால நீங்களும் சாப்பிடாம இருக்கீங்க, அதானே?
அப்படிலாம் இல்ல, எனக்கு பசிக்கல, நான் சாப்பிடல, அவ்வளவுதான். தயவு செஞ்சு அவளை எழுப்பி ஏதாச்சும் சாப்பிட கொடுங்க.
இங்க பாருங்க, அவளுக்கு ஏதாச்சும் சாப்பிட கொடுக்கறத விட நீங்க இப்ப சாப்பிடுறது தான் ரொம்ப முக்கியம். நீங்க இங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கல, புரியுதா உங்களுக்கு?
ம்
சதீஷ், ஜெனிஃபர் மேம், நீங்க எதுவும் சொல்லிக்காதீங்க. மேம் யார்கிட்டயும் இந்த விஷயம் ஷேர் பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. ராக்கி விஷயத்தை அவங்களே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஓகே
தூங்கிட்டு இருக்கிறத பாரு நல்லா. தூங்குறதா இருந்தா வீட்டுல போய் தூங்க வேண்டியது தானே.
மேம்.
சதீஷ், இப்ப ராக்கி கேஸ் என்னாச்சு? அவர் ஓகே தானே? நார்மலா இருக்கிறது தானே?
ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு, கண் முழிச்சிருவாங்கன்னு ரேஷ்மா மேம் நேத்தே சொல்லிட்டு போனாங்க டூ டூ த்ரீ ஹவர்ஸ்ல. பட் ஆனா இன்னும் ஒரு கண் முழிக்கவே இல்ல. அப்சர்வேஷன்ல தானே பாத்துட்டு தானே இருக்கீங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன்ல எடுத்துட்டீங்களா?
மேம் அதுக்கான ஃபர்தரான டீட்டெயில்ஸ்லாம் போயிட்டு தான் மேம் இருக்கு. இப்போதைக்கு நீங்க நீங்க அட்டண்டரா தான் மேம் இருக்கீங்க. அட்டண்டர் கிட்ட மேம் சொல்லாம எந்த டீட்டெயில்ஸும் நாங்க ஷேர் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல மேம். ஸோ எந்த டீட்டெயிலும் என்கிட்ட கேட்காதீங்க மேம். சாரி மேம், நான் சொல்லக்கூடாது மேம். மேமும் அதுவும் இல்லாம ஸ்ட்ரிக்டா ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அட்டண்டர் கிட்ட பேஷண்ட்டை பத்தி எந்த டீட்டெயிலும் ஷேர் பண்ணக்கூடாது நானா சொல்ற வரைக்கும்னு சொல்லிட்டு மேம் வந்து ஷேர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க மேம்.
சரி, எனக்கு புரியல. அவங்க வந்து ஷேர் பண்றாங்கன்னா அப்ப ப்ராப்ளமா சதீஷ்?
ஷீனா என்னன்னு பாருங்க
சாரு, ஷாக்கி என்னாச்சு? சரி, எழுப்பவே இல்ல. ஷாக்கி கண்ணை முழிச்சிட்டானா? எதுவும் இல்ல தானே? நான் போய் பார்க்கலாம் தானே? நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு தானே? ஆ, பொறுமையா இரு சாரு. ஷாக்கி இன்னும் கண்ணை முழிக்கல. அவருக்கு இன்னும் அப்சர்வேஷன்ல தான் வச்சிருக்காங்க. சின்ன கண்ணு முழிக்கலையா? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல. என்னாச்சு? தயவு செஞ்சு சொல்லுங்க ப்ளீஸ் ரீனா. ஏதாச்சும் பிரச்சனையா? தயவு செஞ்சு சொல்லுங்க ரீனா, மறைக்காதீங்க ரீனா. எதுவா இருந்தாலும் நான் ரேஷ்மா கிட்ட பேசிக்கிறேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல ரீனா, தயவு செஞ்சு சொல்லுங்க ரீனா. சீ, ஏன் இப்படி பச்சையா நடிக்கிற?
மேம்.
மேம் இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேரை விட அவளை எனக்கு நல்லாவே தெரியும். டிராமா போட்டுக்கிட்டு இருக்கா. அவர் தேடி தேடி பின்னாடி வரும்போதெல்லாம் நல்லா அலைய வச்சுட்டு இப்ப என்னமோ இவன் நல்லவ மாதிரி சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளாலதான் இந்த நிலைமைக்கு அவ ஆளானான்னு நல்லாவே தெரியும். ராக்கிக்கு இந்த நிலைமைக்கு ஆளானது காரணமே இவதான். அதனாலதான் அந்த குற்ற உணர்ச்சியில இங்க வந்து போகிறதுக்கு மனசு இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கா. சிவ ஏதோ நல்லவன் நீங்க நினைச்சிடாதீங்க. அப்பவுமே போயிருப்பா. நம்ம எல்லாம் இருக்கோன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா. உன்னால யாரு இங்க இருக்க சொன்னா? உன்னால கிளம்பி போக வேண்டியதானே? சாரு, அங்க சொல்றதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. வா, நம்ம கேண்டீன் போவோம். இங்க இருந்து அவங்க ஏதாச்சும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க அவருக்கு அடிபடுற கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. சாரு, உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். வா கேண்டீன் போவோம்னு சொன்னேன். சாரு போலாம் வா. இல்ல, அவங்க சொல்றது ஒரு வகையில கரெக்டு தான். நான் தான் அவனை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டேன். அவன் சொல்லும் போது நான் விசாரிச்சிருக்கணும். என்னதான் அவனுக்கு இந்த நிலைமை. ராக்கிக்கு மட்டும் ஏதாச்சும் ஒண்ணுன்னா சத்தியமா நானும் உயிரோட இருக்க மாட்டேன். நானும் செத்துருவேன். ராக்கி கூடயே செத்துருவேன். ராக்கி இல்லாம என்னால இருக்க முடியாது. இப்படி எல்லாம் பொண்ணுங்க இருப்பாங்களான்னு தெரியல.
மேம் கொஞ்சம் பார்த்து பேசுங்க மேம். இது ஹாஸ்பிட்டல். உங்க கோவம்லாம் எனக்கு புரியுது, இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி இந்த அளவுக்கு பேசணும்னு அவசியம் இல்ல. நாங்களும் அவங்கள நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கோம், அவங்க எவ்வளவு சஃபர் ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. நீங்க கூட லேட்டா தான் வந்தீங்க. பட் ஆனா அவ நேத்து காலையில இருந்து இங்கதான் இருக்கா. பச்சை தண்ணி கூட இன்னும் குடிக்காம இருக்கா. நீங்க என்னன்னா அவ்வளவு ஈஸியா அவ மேல பழி தூக்கி போடுறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசுறதை நிறுத்துங்க. நீங்க டாக்டர் தானே, கொஞ்சமாச்சும் பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் அவர்தான். குடிச்சிட்டு ட்ரிங்க் பண்ணி டிரைவ் ஓட்டினா சின்ன மாதிரி ஆகும், பிரெயின் டெட் ஆக தான் செய்யும்.
என்ன சொன்னீங்க?
ஆஹ் அது வந்து இப்படி குடிச்சிட்டு டிரைவ் பண்ணா சில ப்ராப்ளம் வரதா செய்யும் அப்படின்னு சொன்னேன் மேம். உங்களுக்கு தெரியாததா சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன். அச்சோ, இல்ல மேம், கீழே ஒரு பேஷண்ட் குடிச்சிட்டு இந்த மாதிரி டிரைவ் பண்ணி ஆக்சிடென்ட் ஆயிட்டு மேம். அவருக்கு பிரைன் டெட் ஆயிட்டு மேம். அவரோட ஆர்கன்ஸ்லாம் இப்போ தான் சார் வந்து ஃபர்தரா மூவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதை பத்தி தான் மேம் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, புரியுதா? சாரு வா, நம்ம கீழே போலாம்.
மேம் ப்ளீஸ் மேம், இதுக்கு மேல பேசி அவளை ஹர்ட் பண்ணாதீங்க.
சின்னது நான் ஹர்ட் பண்றேனா? சிவதான் பேசி பேசி அவரை நாவடிச்சு இப்ப கடைசியில படுத்த படுக்கையாவே ஆக்கிட்டான்.
ஜெனிஃபர்!
மேம்.
என்ன ஜெனிஃபர், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இல்ல வார்த்தையால அவளை கொன்னுகிட்டு இருக்க? இங்க பாரு ஜெனிஃபர், நீங்க எல்லாருமே இருக்குன்றீங்க நம்பிக்கையினாலதான் அவரை இங்க விட்டுட்டு போனேன். நீ என்னன்னா இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்க? காலையில எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, நேத்து நைட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தியமே ஓவரா. இப்ப வந்து பார்த்தாதான் தெரியுது. அப்ப கூட நான் நம்பல. இல்ல என்ன சொன்ன நீ? சிவனால படுத்த படுக்கையாகிட்டானா? இங்க பாரு ஜெனிஃபர், இதுதான் உன்னோட லிமிட் சொல்லிட்டேன். சில என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? ஆ, உன்னை பத்தி என்னென்ன சொல்லவா நானு?
மேம் அது வந்து சிவ இந்த மாதிரி பண்ணதுனால தான் மேம் அவர் குடிச்சிட்டு.
சின்ன என்னது? ஆ, அவன் குடிச்சிட்டு கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கு இவ காரணமா? ஆஹ் சிவனை கூட தான் அவன் காயப்படுத்தி இருக்கான். அதுக்காண்டி இவன் என்ன குடிச்சிட்டா சுத்திக்கிட்டு கிடந்தா? சொல்லு, சிவன் என்னோட குடிச்சிட்டா சுத்திக்கிட்டு கிடக்கா? இங்க பாரு, பேசுறதுக்கு ஒரு லிமிட் தான். உன்னுடைய பர்சனலை பத்தி நான் பேசினா உனக்கு எப்படி இருக்கும்? அவளுடைய பர்சனலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், அதுவும் எல்லாரும் முன்னாடியும். ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன் சொல்லிட்டேன். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட பேசணும், என்னோட கேபின்க்கு வா.
மேம் அது வந்து சாரி மேம்.
என்ன சாரி? இல்ல என்ன சாரின்னு கேக்குறேன். அவ எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா உனக்கு? அவளோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கூட கஷ்டப்பட்டு தான் இந்த சுச்சுவேஷனுக்கு வந்திருக்க. பட் ஆனா அவ எப்படி இருந்திருக்கான்னு உனக்கு தெரியுமா? வீட்டுக்கு ஒரே பொண்ணு, தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்க. நீ என்னன்னா அவளை அவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருக்க. என்னோட கேபினுக்கு வான்னு சொன்னேன்.
Ma'am sorry ma'am.
என்னோட கேபினுக்கு வா, உன்கிட்ட பேசணும்.
மேம்.
கேபினுக்கு வாங்கன்னு சொன்னேன்.
சின்ன ரேஷ்மா மேம் இவ்ளோ கோவப்படுறாங்க.
ரேஷ்மா மேம் அப்படிதான். சின்ன கிழி விழுன்னு மட்டும் பாருங்க, கேபினுக்கு வெளியே போய் நின்னா அவ்வளோ சத்தம் கேட்கும். சின்னக்கு ஜெனிஃபர் மேம் காலி. தேவைதான், சின்ன பேச்சு பேசினாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு சொல்றோம், கொஞ்சமாச்சும் கேட்டாங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு தேவைதான். நான் தான் காலையில ஃபோன் பண்ணி ஆல்ரெடி சொல்லி கொடுத்தேன். இப்ப நேர்லயே பார்த்தாங்கல்ல, சின்ன இருக்கு ஜெனிஃபர் மேம்க்கு.